சொல்லுமா, பிரின்சிபால் வராருல்ல.
ஸ்டூடெண்ட்ஸ், MCIல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. யாராவது புது தீசிஸ் ரெடி பண்ணா அவங்க உடனே அப்ளை பண்ணலாம். யாராவது ரெடி பண்ணிருக்கீங்களா? ஆ,
ஒன்னும் தேராது போல் இருக்க.
ஏமா கார்த்திகா, நீ டெங்குக்காக புது ஃபார்முலா ரெடி பண்ணி அதை அப்ளை பண்ண வேண்டியதானே?
அனிமல் டெஸ்ட் எல்லாம் கிளியர் பண்ணிட்டேன் சார். ஹியூமன் டெஸ்ட்டுக்கு தான் ஆள் யாரும் கிடைக்கல.
அதுக்கு தான் நம்ம சார் இருக்காரா? இல்ல சார், இதுக்குன்னு ஆள் சப்போர்ட் பண்ற நம்ம ராஜபாண்டி இருக்கானே, அவனுக்கு நீங்க ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களே, அதுக்கு சொன்னேன்.
ஆமா, அவன்கிட்ட சொல்ல வேண்டியதானம்மா?
இல்ல சார், சைடு எஃபெக்ட் பாசிபிலிட்டி இருக்கிறதுனால பயந்துகிட்டு யாரும் வரமாட்டேங்கிறாங்க சார்.
இத பார் கார்த்திகா, நீ சூஸ் பண்ணிருக்கிறது நல்ல சப்ஜெக்ட், ட்ரை பண்ணு, கண்டிப்பா முன்னுக்கு வருவ. ஆல் the பெஸ்ட்மா.
Thank you sir.
வாங்க சார்.
இன்னைக்கு துணிஞ்சு இவன்கிட்ட கேட்டுற வேண்டியதான். ஏண்டா மாரி, இந்த சப்ளை ராஜபாண்டி வேற ஏதாவது சப்ளை பண்ணுவானா? என்ன முறைக்கிற?
கருமண்டா.
ஏய், எனக்கு ஒரு ஐடியா தோணுதுடி.
என்ன?
உன் பின்னாடி சுத்துறானே ஒரு லூசு, அவனை வச்சு டெஸ்ட் பண்ணா என்ன?
யாரு?
அதான்டி உன் டம்மி லவர்.
ஓ, அவனா? நல்ல ஐடியா தான். ஆனா ஏதாச்சும் ரியாக்ஷன் சைடு எஃபெக்ட்ஸ் ஆயிடுச்சுன்னா?
ஐயோ, சைடு எஃபெக்ட் வரணும்னு வேண்டிக்கோ, அதோட அவன் தொலைல இருந்து தப்பிக்கலாம்ல.
ஏய், என்னடி பேசுற? அப்போ என் ப்ராஜெக்ட்ட பத்தி உனக்கு அக்கறையே இல்லையா?
ஐயோ, சரியான மரம் மண்டடி நீ. நீ உன் மெடிசன் அப்ளை பண்ணி அவனுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் வரலனா நீ உன் ப்ராஜெக்ட் பேப்பர்ல பாஸ். இன்கேஸ் அவனுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதோட அவன் தொல்லையில இருந்து நீ எஸ்கேப். எப்படி பார்த்தாலும் இந்த ப்ராஜெக்ட் உனக்கு பிளஸ் தான். இரு, நானே அந்த லூஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்றேன்.
போன் எடுங்க பாஸ்.
இருக்கட்டும் வண்டி ஓட்டும் போது போன் பேசக்கூடாது பாஸ்.
பாஸ், யாரு என்னன்னு தெரியணுமா? ஏதாவது முக்கியமான போனா இருக்க போதே.
அட என்ன பாஸ். கார்த்திகா, சொல்லுங்க கார்த்திகா.
கார்த்திகா உன்னை உடனே மீட் பண்ணணும்னு சொல்றா, கொஞ்சம் காலேஜ் வரியா?
இதோ ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
வா.
மேடம், தெரியாம வண்டி மாறிட்டேன்.
மாறி ஏறதுக்கு இது என்ன ஷேர் ஆட்டோவாடா?
பீச்ல டிராப் பண்ணிடுறீங்களா?
பீச் என்னடா, பீகார்ல டிராப் பண்றடா.
தபார், நீ இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு ஒரு கையெழுத்த போடு.
கையெழுத்தா?
ஆமா.
இதுல என்ன சார் எழுதிருக்கு?
நாங்க பண்ண போற டெஸ்ட்ல உனக்கு அலர்ஜி ஏற்பட்டாலோ, சொறி சிரங்கு படை ஏற்பட்டாலோ, கண்ணு காது மூக்கு அவிஞ்சு போனாலோ, இல்ல லிவர் வெடிச்சு போனாலோ, மூளை செதறி போனாலோ அத மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு எழுதிருக்கு. போடு.
ஒரு கையெழுத்து என்ன சார், ஒரு 1000 கையெழுத்து போடலாம். என் கார்த்திகாவுக்காக என் உசிரே போனாலும் எனக்கு பரவாயில்ல sir.
BP normal.
Pulse rate normal, cardiac activity நார்மலா இருக்கு.
Sir, lab report sir.
பேசிக் இன்வெஸ்டிகேஷன்ஸ் கூட நார்மலாக தான் இருக்கு.
Everything is normal Karthika.
Okay ma'am, ரெடியா இருக்கு மேம்.
Medicines எல்லாம் ரெடியாக இருக்கா? ஆப்ரேஷன் தியேட்டர் பிளாக் பண்ணிட்டீங்களா?
பிளாக் பண்ணியாச்சு மேடம்.
இங்கே பாருங்க மிஸ்டர் கார்த்திக், don't worry. இந்த மெடிசன் டெஸ்ட்டுக்கான ஒரு ப்ரிலிமினரி ப்ராசஸ் தான் இது. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கலாம். முதல்ல டெங்கு காய்ச்சலை உருவாக்குற வைரஸ் கிருமிகளை உங்கள் உடம்புல நாங்கள் செலுத்துவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் அன் ஹவரில் சாதாரண காய்ச்சலாக தான் இருக்கும். அடுத்த ஆஃப் அன் ஹவரில் டெங்கு காய்ச்சலுக்கான அறிகுறி உருவாகும். அதுவே படிப்படியாக முன்னேறி அடுத்த 1 ஹவரில் டெங்கு காய்ச்சலாகவே மாறிடும். ஸ்டெப் பை ஸ்டெப் அந்த காய்ச்சல் அதிகமாகி அது மேக்ஸிமம் லெவல் ரீச் ஆகும்போது எங்கள் ஸ்டூடெண்ட் கண்டுபிடிச்ச மெடிசனை உங்கள் உடம்புல ஊசி மூலமாக செலுத்துவோம். அந்த மெடிசனை உங்கள் உடம்பு ஏற்றுக்கிட்டா டெங்கு காய்ச்சல் படிப்படியாக குறையும். ஒருவேளை அது உங்களுக்கு ஒத்துக்கலைன்னா நிறைய பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். தலை சுத்தல், வாந்தி, உடல் நடுக்கம் இந்த மாதிரியான சிம்டம்ஸ் உங்கள் உடம்புல ஏற்படும் போது வழக்கத்துக்கு மீறி இருந்தால் இமீடியட்டாக நீங்கள் சொல்லுங்கள். Okay
Okay doctor.
Doctor, you can proceed.
Okay madam. Nurse, அந்த வைரல் ஆன்டிஜன் எடுங்க.
104.
நீங்க இரு, நான் போய் ஹெச்ஓடி எல்லாரையும் கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு கார்த்திகா?
ஃபீவர் 104 இருக்கு மேம்.
அடுத்த ஸ்டெப் போக வேண்டியதுதானே?
ஐஜிஜி ஐஜிஎம் ஆன்டிபாடிஸ் பார்த்தாச்சா? பிசிஆர் பண்ணியாச்சா?
பாசிட்டிவ் ரிசல்ட் வந்திருக்கு, கன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
அப்போ நீ கண்டுபிடிச்ச மருந்து அப்ளை பண்ண வேண்டியதானே? நர்ஸ்,
டெம்பரேச்சர் பாரு கார்த்திகா.
102.
ஜுரம் குறைஞ்சிட்டு வருது, கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
Yes yes,
100. Fever குறைஞ்சிருச்சு மேம்.
குட். நீ கண்டுபிடிச்ச மெடிசன் ஆல்மோஸ்ட் சக்சஸ் ஆக போகுது. இன்னும் 10 மினிட்ஸ் தான் இருக்கு. டெஸ்டருக்கு எந்த எஃபெக்ட் ஆகலைன்னா you will be success.
Thank you ma'am.
கார்த்திக்,
ஃபிட்ஸ் வந்துருச்சு. காலை பிடிங்க, காலை பிடிங்க.
கார்த்திக், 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 கார்த்திக்.
என்ன கார்த்திகா, பயந்துட்டியா? சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். உனக்கு என் மேல நிஜமாலுமே பாசம் இருக்கு. நான் அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டேன். ஏன்னா என் உசுறு உன்கிட்ட தானே இருக்கு.
ஏய் கார்த்திகா.
மேடம்
வாங்க. இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மேடம் தூக்கம் வரல மேடம், அதான் அப்படியே வாக் பண்ணிட்டு இருக்கேன்.
தூக்கம் வரலையா இல்ல வேற எவனையாவது வர சொல்லிருக்கியா?
மேடம்
நான் மத்த ஹாஸ்டல் வார்டன் மாதிரி கிடையாது. உன்ன மாதிரி எத்தனை ஸ்டூடண்ட்ஸ பாத்திருப்பேன்.
இல்ல madam.
Shut your mouth and go inside your room.
Good morning sir.
Good morning dear students. ஒரு கிளாட் நியூஸ். நம்ம காலேஜுக்கு எம்சிஐலேருந்து மிகப்பெரிய பாராட்டு கிடைச்சிருக்கு. அதுக்கு காரணம் நம்ம காலேஜ் ஸ்டூடெண்ட் கார்த்திகா தான். கங்க்ராட்ஸ். கார்த்திகா கண்டுபிடிச்ச டெங்கு பிரிவென்ஷன் ஃபார்முலா அப்ரூவல் ஆயிடுச்சு. All the best Karthika, keep it up.
Thank you sir.
Hey, அசத்திட்ட. Congratulations.
Thank you.
Wow. Hey, பிரமாதம்டி.
Thank you. உனக்கு என்ன வேணும்? எத்தனை தடவை சொல்லிருக்கேன் காலேஜ் டைம்ல எனக்கு ஃபோன் பண்ண கூடாதுன்னு.
சாரி கார்த்திகா, நான் உனக்கு ஃபோன் பண்ணது ஜஸ்ட் வாழ்த்து சொல்றதுக்கு தான். எம்சிஐல பாராட்டுலாம் கிடைச்சதாமே. All the best Karthika. என்ன கார்த்திகா, ஒரு thanks கூட சொல்லக்கூடாதா?
Thanks.
உனக்கு அவார்டு கிடைச்சதுக்கு அழகு சித்தப்பு என்ன பார்ட்டி கொடுக்க சொல்றாரு.
அதுக்கு என்ன பணம் வேணுமா?
சேச்சி, என்ன கார்த்திகா எப்படி சொல்லிட்ட? பார்ட்டிக்கு பணம்லாம் வேணாம், நீ தான் வேணும்.
என்னது?
ஆமா, நீ இல்லாம எப்படி நான் பார்ட்டி கொடுக்க முடியும்? இன்னைக்கு ஈவினிங் மெரிடியன் ஹோட்டல்ல டின்னர் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், கட்டாயம் நீ வரணும்.
இது பாரு, என்னால அங்கெல்லாம் வர முடியாது. போனை வை.
சரி, நாங்க சாப்பாடுலாம் பார்சல் வாங்கிட்டு ஹாஸ்டல் வந்துடுறோம். பார்ட்டி அங்கேயே வச்சுக்குவோம்.
பாஸ், லேடிஸ் ஹாஸ்டல்ல பார்ட்டியா? சூப்பர்.
ஏய், ஏற்கனவே அடி வாங்குனதா அல்ல கலந்து போயிருக்கு, மறுபடிக்கும் லேடிஸ் ஹாஸ்டல் கேக்குதா?
ஏய், ஹாஸ்டலுக்கெல்லாம் வந்துடாத, நானே வந்து தொலைக்கிறேன்.